அப்புறம் என்ன, பண்டிகை ஆரம்பிக்கலாமா? நான் என்ன கப்பை ஜெயிச்சிட்டீங்க. அப்புறம் நான் ஈசாலா கப் நம்மதே இல்லை, நம்ம டூ என்ன அப்படி ஆனா என் மேட்சை வேற லெவல். பதினெட்டு வருஷமா இந்தியா டீமுக்காகவும் ஐபிஎல் தலைவன் போராடிட்டு இருந்தான்டா. கடைசியில் பந்தித்தர் வந்து இந்த கப்பை வாங்கி கொடுத்து தலைவன் மூஞ்சில அந்த சிரிப்பை பார்த்துட்டு எப்போ அந்த ஆனந்த கண்ணீரை பார்க்கணுமே. தலைவன் வேற மாதிரி பதினெட்டு வருஷமா போராடினா கப்பை வாங்கி கொடுத்துட்டாங்க ஒரு முறையா. மும்பையை இரநூறு ரன் அடிச்சு பொல பொலன்னு போனாங்க. ஆனா எங்க நூத்தி தொண்ணூறுல வேலைக்கு ஆகுமா நினைச்சா வேலைக்கு ஆகாது அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு வந்தேன். ஆனால் ஈஸியா குருணால் பாண்டியாவை கூப்பிட்டு வந்து டப்பு டப்பு டப்புன்னு மேட்சை மாத்தி எடுத்து மேட்சை முடிச்சு கொடுத்துட்டானுங்கடா. எப்பா வேற லெவலா மேட்ச்சு. தனியாலாம் இந்த இந்த சக்ஷா சிங் மட்டும் போராடிட்டு இருந்தாப்புல, ஒன்றும் வேலைக்கு ஆகல. அப்புறம் தலைவன் மே- கப்பை வாங்கும்போது ஒரு ஆனந்த கண்ணீரே எல்லாருக்கும் வந்திருக்கும். நான் கூட இவனை என்னோ பதினெட்டு என்னை என் தலைவன் நம்பர் பதினெட்டு இதை காமெடி பண்றாங்க நான் கடைசியில் கப்பை வாங்கி கொடுத்துட்டீங்களா எப்பா. இப்போ தவிர மூணு மாசமா உங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டேன். ஐபிஎல் வேற முடிஞ்சு போச்சு. அப்புறம் எங்களை மறந்துடாதீங்கடா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.